உன்னைய தலைவன்தானாய் பிரமமா பிறப்பு தீர்வான். உன்னையே அறிவாயாயில் உனக்கொரு கேடுமில்லை. என்னையே இயற்கையானே இது உபதேசித்தேனே. குரு அழுதான் சீடன், அப்பா சாமி, நீ கொடுத்த உதவிக்கு நான் என்ன செய்ய முடியும் அப்படின்னா, சித்தனே வாரி சொல்ல பேசியர் மகிழ்ந்து நோக்கி கிட்டவாகன இருத்து திருவோரல் செய்வாரே. சுத்தமாம் தடைகள் என்றும் தொடராமல் சுரூபஞானம் நிஷ்டனாயிருப்பாயாகில் நீ செய்யும் உதவியாமே. நீ எனக்கு வேறு எந்த கைமாறும் வேண்டாம், உன்னுடைய காசு நான் எதிர்பார்க்கவில்லை. நான் சொன்ன நிலையிலும் நான் கொடுத்த பொண்ணுக்கும் மனம் வலுவாமே நீ அங்க நின்னால் நீ அதே போது எனக்கு நீ கொடுத்த கைமாறப்பா அப்படின்னு சொன்னார்.
அறிவை அறிவால் அறியும் அறிவிற்கு அறிவதாம் அகத்தில் இருக்க, பொறிவழி சென்று புலனடங்க மாட்டாமல் தெருவழி தேடிக் காயம் செல்லாகி விட்டதம்மா. பேச்சி சடையச்சி அம்மா மனப்பேய் மிரட்டும் தொட்டிச்சியை மனக்கயிற்றால் கட்டி தொட்டுப் பணியாமல் தொடர்ந்து உறவு கொள்ளாமல் விட்டு மறந்தார்க்கு விதி என்ன செய்யுமம்மா. பணத்தால் கிடையாளே வாசனைப் பரிமளத்தால் சிக்காளே கணக்குக்கும் எட்டாளே கட்டுக்குள் அடங்காளே எட்டும் மனக்கயிற்றால் கட்டி இறுகிக் கொண்டால் கிட்டும் வரம்கொடுத்துக் கிருபையுடன் பார்ப்பாளம்மா. அள்ள முடியாது அளந்தெடுக்கப் போகாது சொல்லால் புரியாது உன்னுள் குரு தொட்டுக் குறி காட்டாமல் சூட்சுமதைத் தேகமதில் யாருமே காணாரம்மா. மனதை மதியுள் நிறுத்தி மட்டை மருளை விலக்கி மனம் திறந்து பார்ப்பார்க்குக் கட்டையுள் காயம் காணக் கிடைக்குமம்மா. கோட்டை மனம் கடந்து கோபுரத்து வாசல் கண்டு கூசாமல் அங்கு சென்றால் பாச வினைதீரும் பாழ்வினையும் போனதம்மா. நீராறு சோலையிலே நித்தம் மலரெடுத்து அத்தன் பாதம் கண்டு அன்பாய் மலர்சாற்றி நித்தம் பணிந்தோர்கள் நித்தியம் ஆனாரம்மா. முத்துமேல் சிற்பி மூடியிருப்பதுபோல் புத்தி விசாரம் அற்றதினால் உன்னைப் புரைமறைத்துக் கொண்டதம்மா. பத்தி மனம் திறந்து உன்னைப் பார்ப்போர்க்கு மோட்சமம்மா. என்னுள்ளே குடியிருந்து என்னை ஆளும் தெய்வம் ஒன்று தன்னுள்ளே அறிந்து கொண்டால் தரணியிலே தெய்வம் வேறில்லையம்மா. மண் தோன்றாக் காலம் முன்னே முன் தோன்றி நின்ற தெய்வம் என் போன்ற ஏழைக்கெல்லாம் எழுத்தளித்த தெய்வம் ஒன்றே. நித்திரை நேரத்திலும் நினைவற்ற காலத்திலும் நிந்தனை நேராவண்ணம் வந்தென்னை ஆள்வாயம்மா. சந்ததி உன் பிள்ளையம்மா தவறேதும் இருந்தாலும் சிந்தனை செய்யாமலே வந்தென்னை ஆள்வாயம்மா.
அப்பரும் சுந்தரரும் அருள்பெற்ற வாசகரும் எப்படி எக்கதியோ அக்கதி அளித்தென்னைக் காப்பாய் அம்மா. சுற்றம் துறந்தவர்க்கும் சும்மா இருப்பவர்க்கும் சற்றே மனமிரங்கியது போல் தாயே என்னை ஆள்வாய் அம்மா. கற்றவர்க்கும் மற்றவர்க்கும் கதறி அழுவோர்க்கும் பெற்ற தாயாய் மனமிரங்கி பிள்ளை என்னைக் காப்பாய் அம்மா. தாயே உன்னை மறவா நாயேன் நான் காயா திருக்கக் கருத்தொன்று எனக்கருளி பாயும் கருவிகள் பறந்து செல்லாமுன் தாயாய் என்னைத் தற்காத்து ஆள்வாய் அம்மா. நிற்பவள் கிரியாசக்தி, நினைப்பவள் இச்சாசக்தி, பறப்பவள் பராசக்தி என்ற மூன்றும் ஒன்றுபட்டாலே ஞான சக்தி.